ஒவ்வொருவரும் தங்கள் அதிர்ஷ்டத்தை முயற்சிக்க விரும்பும் நேரங்கள் உண்டு. என்ன நடக்கிறது என்பதை பார்க்கலாம். rapapa தரும் இந்த புதிய சவாலில் எங்கள் ஹீரோக்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை பார்ப்போம். அவர்கள் காத்திருக்கும் பல அதிர்ஷ்டங்கள் இருக்கும்.
வணக்கம்.
ஓ, ஜெய்க்கு வந்த போன் சுபிஷ்லாம். எனக்கு இனி தொடங்க சாதாரணதாக இருக்க வேண்டும். நான் முதலில் அடுத்து செல்வேன். எனக்கு தோணுது மிராண்டாவை தேர்ந்தெடுப்பேன். பிறகு நான் ஒரு போத்தானை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் என் கண்களை மூடிக்கொண்டு அதை செய்வேன். நல்லது. என்ன இது? எனது கருத்தில் எல்லாம் சரியா இருக்கு.
ஆ
நீ அழகிய சாஸ் தேர்ந்தெடுத்தாய். உங்களுக்கு ஒரு தக்காளி மழை ருசி இருக்கும் என நம்புகிறேன். நல்லது, ஏனையவை ஆரம்பிக்கலாம். ஓ, இது என்ன?
ஆஹா,
மிகவும் அருவருப்பானது.
ஆமாம்,
என்னையும் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை இருக்கிறது.
வாங்க.
இது நிச்சயமாக கேட்சப் என்று நினைக்கிறேன். நான் சேவை தள்ளி கொடுக்க மேலும் இனிமையானது.
நீ எதை சொன்னாலும் பரவாயில்லை மிராண்டா. எனக்கு நினைக்கிறேன் நிச்சயம் பிரெஞ்சு ஃப்ரைஸ் செய்யும்.
அருமை. வா.
பிரெஞ்ச் ஃப்ரைஸ் அருமை. நான் கனவு கண்டது அதுதான். இது கேட்சப்புடன் சிறப்பாக சேர்கிறது.
வாழ்த்துக்கள், நீங்கள் ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
மிகவும் நன்றி ஜான். நான் இறுதியாக என்னை கூசிக்கொண்டேன் என்று உணர்கிறேன். சாஸ் நிறைய இருப்பது நன்றாக உள்ளது. இந்த ஃப்ரைஸ் ரொம்ப சுவையாக உள்ளன.
ஓ, எம்மா மறந்து விட்டேன். எம்மா, நான் இங்கே இருக்கிறேன்.
வணக்கம்.
அருமை, நான் ஏற்கனவே என் சேர்வை செய்து விட்டேன்.
ஆம்,
மேலுள்ளதெல்லாம் சரி. நீ கோக் பெற்றாய்.
வாங்க.
ஆஹா, என்ன பெரிய அதிர்ஷ்டம். நன்றி. மூடியை திறப்போம். புத்துணர்ச்சி பெறும் நேரம் வந்துவிட்டது. இங்கு பயங்கரமான மூச்சு திணறல்.
கூல்.
ஆமா, முடிந்த அளவு பொறுமையாயிரு. ஆனால் இதுதான் முடிவு இல்லை. நீ மென்டோஸ் கூட பெறுகிறாய். என்ன நடக்க போகுது என்று நான் ஊகிக்கிறேன்.
நீ என்ன செய்தாய் ஜான்? எல்லாம் நல்லபடியாக துவங்கியது. இப்போது நான் தலைமுதல் பாதமுடனும் நனைந்து போய்விட்டேன்.
ஏ
உன் முற்றாள் நகைச்சுவைகள்.
என் கருத்துப்படி புது யாரு? ஒருவேளை எம்மா இல்ல மிராண்டா. நான் இங்கேயே இருக்கேன்.
ஹலோ.
இந்த குலரைச நான் நீல பொத்தானை தேர்வு பண்ண போறேன்.
உங்கள் உட்கருத்து மீண்டும் சரியாக இருந்தது மிராண்டா. நீங்க ஒரு முழு மாத்திர சுவையான ஐஸ்கிரீம் பெற இருக்கிறீங்க.
வாவ்,
இதுமா ஒன்று வயசு இருக்கு. அதை நான் தடுக்க முடியல. ஆன் எனக்கு சுவையாக இருக்கு. ஓஹோ, இங்கே குளிர்ந்து வருகிறது.
என்ன?
இந்த பொத்தான் வேலை செய்யல. எனக்கு இன்னும் எதுவும் கிடைக்கல.
ஒரு சிறிது பொறுமையாக இருங்கள். உங்கள் உணவு விளிம்பில் இருக்கிறது. அப்படியே ஐஸ்கிரீம் பக்கெட்டுக்கு ஒட்டி கொண்டது போல் இருக்கிறது. ஏதாவது யோசிக்க வேண்டும். எனக்கு ஒரு யோசனை உள்ளது. அதை ஹேர் ட்ரையர் மூலம் சூடாக்க முயற்சிக்கிறேன். அது வேலை செய்யும் என உறுதியாகவே நினைக்கிறேன். இப்போ கொஞ்சம் உறப்பிக்கிறது. எல்லா வீடியோ எடுக்கலாம். சரி, எதுவும் எனக்கு பிடிச்ச நான் கொஞ்சம் ஆக்கிரமித்து விட்டது போல இருக்குது.
இது என்ன? நான் உணவு மழையில் சிக்க விரும்பவில்லை. ஆஹா, இது மில்க் ஷேக் என்று நினைக்கிறேன்.
அப்படியா சில பாத்தீங்க சின்ன செயலுக்கு பலரங்கில் உள்ளீர்கள். ஓ, அது இந்த தட்டுப்பாடுகள் மட்டும் போதல. கேக் மீது அழகான பருப்பு போடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. அதாவது இனிய தூவுகள். இது உன்னை பற்றி மிராண்டா.
ஓ, ஒரு மேல் அமைப்பு. என் கனவில் இருப்பது இங்கேதான். இந்த முறை என் அதிர்ஷ்டம் நன்றாக வேலை செய்தது.
The following the five of
கண்டிப்பா.
இதுவரை இதுவே
அறிந்ததுக்கு மிகவும் போதுமானது.
அசுபுதம். ஒரு என்று சுஷி அடைகிறேன். அம்மா சென்று பார்க்க நேரம் ஆகிவிட்டது.
அரை இறுதியாக காத்திருப்பதற்கு நான் சோர்வாகினேன். என் கைகளை ஒரு பொத்தான் அழுத்த ஆவலாக இருக்கின்றன. சரி, நான் முடித்து விட்டேன். சரியாக உள்ளது.
செஞ்சு நீங்க ரொம்ப நல்ல இடம் பண்ணீங்க. பட் ஆனா இருந்தா கோழியின் முட்டைகளின் இடிமழைக்கு ஆளாவது எனக்கு பிடிக்காது. பட் நீங்கள் வந்து ஏற்கனவே முடிவு செய்து விட்டீர்கள். ஒரு நொடி பொறுத்திருங்கள், இதையெல்லாம் தயார் செய்ய வேண்டும். ஐயோ, மிகவும் நாற்றம். எனக்கு இது பிடிக்கவில்லை. இப்போது இதை அகற்ற வேண்டும்.
இவைகள் முளையாத கோழி முட்டைகளா? என்ன ஒரு கனவு காட்சி!
நான் ஒப்புக்கொள்கிறேன், இது ரொம்ப அருவருப்பாக இருக்குது.
அக்கச்சி அருவருப்பு.
உங்களே உள்ளது. அதிருங்க, நாம் சீக்கிரம் மற்றொரு சுற்றத்தை தொடங்க போறோம். பதறிங்கும் அந்த தடவை எடுத்துக்கொள்ளுங்கள்.
நீங்க உண்மையாவே இது எனக்கு உதவும் என்று நினைக்கிறீங்களா?
நிச்சயமா இல்லாத விடசனஸ். ஆ, அந்த ஸ்ரேம் I was wondering.
இது கொஞ்சம் பயமுறுத்துகிறது. ஆனால் நான் ஏற்கனவே பொத்தானை அழுத்திட்டேன். சொல்லுங்க சீக்கிரம்.
பெரிய விஷயம் இல்ல, நீங்க கவலைப்பட தேவையில்லை. என்னால நீங்க பேடா ஸ்கிரீன் பண்ண நேரக்க அடுப்புல இருந்து சுட்ட பாப்கார்ன் அந்த ரொம்ப புது. நீங்க அதை விரும்புவீங்க.
பாப்கார்னா? ஓ என் கடவுளே, நான் சரியான தேர்வு செய்தேன். இன்னும் கொஞ்சம் ஜான், நான் இதை அன்பு செய்கிறேன்.
உனக்கு நல்ல பசிக்கேற்ப உள்ளது.
ரொம்ப ஸ்திரமா இருக்குது புதுக்கரியின் போது.
நீங்களும் கடைசி கன்சூம் மிராண்டாட செல்வேன்.
ஐயோ நேரமாய், நான் ஏற்கனவே பொத்தானை அழுத்தி விட்டேன்.
சிறப்பு நீக்கு ஜூஸ் கிடைக்குது. இது சுவையா இருக்கும் என நான் நிச்சயமா நினைக்கிறேன். நீ என்ன சொல்ல போற என்று பார்க்கலாம்.
அது சிவப்பு ஏதேதோ இருக்குதா? அந்த நிறம் எனக்கு உண்மையிலேயே பயம் தருகிறது. ஒரு நிமிஷம், நான் அதை சாப்பிட்டு பார்க்கணும். வாவ், எனக்கு பிடிக்குது.
வாவ்!
பெங்களூர் நினைவுக்கு வருகிறது.
நான் உனக்கு சொன்னேன், அதுதான் மிரண்டா. மகிழ்ந்து கொள்ளும். ஓ மன்னிச்சோம், நான் ஒரு பெரிய ரசம் மறந்துட்டேன். என்னிடம் இந்த மென்மையான மறை அல்லது தலையணையை அல்ல, ஆனால் அதன் பகுதியில் உள்ளதை தேவையாக இருக்கும்.
இவை இறகுகளா? என்ன ஒரே குபீரம்! என்ன செய்கிறாய் ஜான்? இப்போது நான் ஒரு கோழியாகத்தான் தெரிகிறேன். இது பயங்கரமாக உள்ளது.
என் கருது ஆனத்தில் இது உங்களுக்கு பொருந்தும். புதிய தேர்வெடுக்க நேரமாச்சு. எம்மா மீண்டும் முதலாவதாக இருக்கட்டும்.
நான் தயாராக இருந்தேன். எனது உள்ளுறுப்பு எனக்கு அதிர்ஷ்டம் தரும் என்று சொல்லுகிறது.
அருகில் அதை பற்றி இப்போதே தெரிந்து கொள்வோம். மஞ்சள் நிறம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வழங்குமா என்று பார்ப்போம். உங்களுக்கு அரிசி பிடிக்குமா என்று நம்புகிறேன். ஏனெனில் இப்போதே நீங்கள் ஒரு முழு அப்படி கிடைக்கப் போகிறீர்கள்.
இதென்ன? இவை அரிசி கருக்கள் போல தெரிகின்றன. அவை ரொம்ப நல்ல சுவை இல்ல. என் கருத்துல அரிசி சாப்பிடுவது சுவை இல்லாமல் தான் இருக்கிறது.
ஓ பூ இல்லை இல்லை இல்லை.
அது புரிய சேர்ச்சி போனப்படும். உங்களுக்கு சில சாப்பாட்டு குக்கர்கள் தேவைப்படும்.
என்ன?
நான் இதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கிறேன்.
நன்றா செய்த நல்ல அமைதி. இதை செய்ய மீன்வைல் நான் மிராண்டாவிடம் செல்வேன்.
நீங்கள் இங்க இருக்கிறீர்கள் என்று ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நான் ஏற்கனவே பட்டனை அழுத்துகிறேன். சிவப்பு நிறம் என்னை ஏமாற்றாதே என நம்புகிறேன்.
இந்த மோசமான நாற்றமுள்ள மீனை உனக்கு பிடிக்குமான்னு எனக்கு உறுதி இல்லை. முழுக்க கேவலமா இருக்குது. சரி, இதோ இதை பொடி.
அடே மீன்! இதன் வாசனை கொஞ்சம் கடுப்பாகுது. நெருங்கி பார்ப்பேன். அது அவ்வளவு மோசமாக இல்லை என்றால் வாசிக்கட்டும். ஓ இல்லை, அதை எரிந்து விடலாமா?
ஓ,
இது என்ன வேடிக்கை! இந்த மீன் எங்கிருந்து வந்தது? நான் எந்த பொத்தானும் அழுத்தவில்லை. ஒரு நிமிஷம் இருங்கள்.
ஓ,
மீன் சாதத்துடன் நன்றாய் பொருந்தும். எனக்கு தெரிகிறது, நான் சூஷி செய்வேன். சரி, முதலில் சாதத்தை போட்டு அதன் மேல் மீனை வைப்பேன். இப்போது அதை உருட்டினால் போதுமானது. வாவ், நான் நன்றாக செய்துச்சேன். இந்த உருண்டைகள் மிகவும் மெருகாக இருக்கின்றன. நான் இப்போது அவற்றை முயற்சிக்க வேண்டும். அற்புதம்! அரிசி மற்றும் மீன் நிறைய செஞ்சலாய் பொருந்துகிறது. நான் தவறாக இருக்கவில்லை. மிராண்டா, நீ முயற்சி செய்யலாம். சுஷி, வாவ்! நன்றி எம்மா, நீ மிகவும் நல்லவள். ஓ, அவை மிகவும் ருசியானவை. ஆமாம், அருமை. நீ அறிவார்க்கென சாப்பிடுவதற்கு மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதோ இன்னொன்னு எடு.
ஆம், நாம் நாம் ஓ.
என்ன டக்குறது அது விதிசிக்கேரிஷா கொள்ளு. ஆனால் இதையும் நான் முயற்சிக்க விரும்புகிறேன். யாரும் கவனிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
அதுவே எங்கள் எதிர்பாராத சவாலின் கடைசி சுற்று. இது உங்களை ஏமாற்றவில்லை என்று நம்புகிறோம். அதுவே உண்மையாக இருந்தால் மறக்காமல் லைக், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Bye bye.